பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. அவங்க எப்படி இருக்கணும், பூஜை பண்றதுல இருந்து நம்ம எல்லாமே பேசியிருக்கோம். இப்ப நான் சொல்ல போறது வந்து சேமிப்புன்னு சொல்லலாம். இப்போ பெண்களுக்கிட்ட எப்பவுமே காசு இருக்கும், ஏதோ ஒரு செலவுக்கு பணம் வச்சிருப்பாங்க. இப்ப அந்த பணத்தை கஷ்டப்படக்கூடிய பெண்கள் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ நம்ம வீட்டுல இருந்தபடியே, பேங்க்குக்கெல்லாம் போகாம வீட்டுல இருந்தபடியே பணம் நமக்கு சேரணும், அது இரட்டிப்பாகணும் அப்படின்னா வீட்டுல எந்த இடத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் கிச்சன்ல எந்த இடத்துல பணம் வச்சா சேரும், இல்ல பூஜை அறையில எங்க வைக்கணும், இல்ல வரவேற்பு அறையில எங்க வச்சு சேர்த்தா பணம் சேரும்?
பொதுவாக வந்து பெண்கள் வந்து ஒரு காசு சேர்த்து வைக்கணும்னா வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அவ்வளோ சீக்ரெட்டிவாக தான் வைப்பாங்க. ஒரு அவசரம்னு கேட்கும் பொழுது ஹஸ்பண்டு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆம்பளை பசங்களுக்கு அம்மாமார்கள் கொடுத்து வச்சிங்கன்னா அந்த காசு, அதாவது ஜென்ரலி அது டபுள் ஆறுது அப்படிங்கிறத விட அந்த காசு செலவாகாமல் இருக்கும். அந்த ஒரு நீங்கள் வந்து அது நம்ம ஒன்று ஒரு 1000 ரூபாய் போடுறோன்னு வைங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் டக்குன்னு நம்ம திறந்து பார்க்கும்போது அந்த 1000 ரூபா நமக்கு கை கொடுக்கும். காசு கையில் இல்லாத டைமில் I think parents வந்து அதை நிறைய இனிஷியேட் பண்ணணும் பிள்ளைங்களுக்கு. வீட்லேயே ஒரு டம்பாக்ஸ் வாங்கி வைங்க, குழந்தைங்கள வந்து அதில் போட சொல்லுங்கள் பைசாவை. ஸோ அதுவே ஒரு நல்ல ஹேபிட் தான்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். பணம் சேர்க்கறது எப்படி, அதுவும் கிச்சன்லயும் ஹால்லையுமே எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு
ஏன்னா ஜென்ரலி எனக்கு தெரிஞ்ச எங்கள் பாட்டுமா சுருக்கு பை தான் வச்சுருப்பாங்க. நம்ம அது கூட பேசணுமே.
பேசியிருக்கோம் மேம். உங்களோட சுருக்கு பை கூட காமிச்சே நம்ம பதிவு போட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த சுருக்கு பையெல்லாம் வந்து உண்மையிலேயே அது இடுப்புலேயே இருக்கும். தூங்கும்போது கூட அவங்க இடுப்புலேயே வச்சுட்டு தான் தூங்குவாங்க. அண்ட் அப்போ இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி சேமித்த மாதிரி இன்னைக்கெல்லாம் நம்மளால் சேமிக்க முடியல. ஏன் அப்படிங்கிறதும் தெரியல, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக என்னன்ட்டுன்னு. பட்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நம்மளோட டாபிக்ஸ் எல்லாமே பெண்களை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம்.
ம்
அந்த வகையில பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. அவங்க எப்படி இருக்கணும், பூஜை பண்றதுல இருந்து நம்ம எல்லாமே பேசியிருக்கோம். இப்ப நான் சொல்ல போறது வந்து சேமிப்புன்னு சொல்லலாம். இப்போ பெண்களுக்கிட்ட எப்பவுமே காசு இருக்கும், ஏதோ ஒரு செலவுக்கு பணம் வச்சிருப்பாங்க. இப்ப அந்த பணத்தை கஷ்டப்படக்கூடிய பெண்கள் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ நம்ம வீட்டுல இருந்தபடியே, பேங்க்குக்கெல்லாம் போகாம வீட்டுல இருந்தபடியே பணம் நமக்கு சேரணும், அது இரட்டிப்பாகணும் அப்படின்னா வீட்டுல எந்த இடத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் கிச்சன்ல எந்த இடத்துல பணம் வச்சா சேரும், இல்ல பூஜை அறையில எங்க வைக்கணும், இல்ல வரவேற்பு அறையில எங்க வச்சு சேர்த்தா பணம் சேரும்?
பொதுவாக வந்து இந்த குபேர மூலை வந்து செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேர மூலையில் வந்து நம்ம எது ஒன்று வச்சாலும், பட் நம்ம இதுக்குன்னு போய் குபேர மூலையை தேடவும் முடியாது. இப்போ ஹாலு அப்படிங்கும்போது பொதுவாக வந்து பெண்கள் வந்து ஒரு காசு சேர்த்து வைக்கணும்னா வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அவ்வளோ சீக்ரெட்டிவாக தான் வைப்பாங்க.
ஒரு அவசரம்னு கேட்கும் பொழுது ஹஸ்பண்டு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆம்பளை பசங்களுக்கு அம்மாமார்கள் கொடுப்பாங்க. நான் சொல்லுவேன், திருடியாவது கொடுப்பாங்க வீட்டில் அப்படின்ட்டுன்னு. அது என்னமோ தெரில, பசங்க, ஆம்பளை பசங்க அப்படின்னாலே அம்மாமார்களுக்கு ஒரு தனி இதுதான். ஒரு வீட்டில் ஒரு பொன் குழந்தை ஆண் குழந்தை இருந்ததுன்னா பையன் மேலே அம்மாவுக்கு பாசம் ஜாஸ்தி இருக்கும், பொண்ணு மேலே அப்பாவுக்கு பாசம் ஜாஸ்தி இருக்கும். இது வந்து ஒரு யூனிவர்சல் இது. கிச்சனில் லேடிஸ் காசு சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம நிறைய பேசியிருக்கோம், அது அஞ்சனை பெட்டியில் போட்டு வைப்பாங்க அப்படின்னு. ஜென்ரலி நீங்கள் வந்து ஏதாவது காசு வைக்கும்போது துவரம்பருப்பு போடலாம். துவரம்பருப்போடு சேர்த்து நீங்கள் அந்த காசு வைக்கிற இதில் வந்து 2 துவரம்பருப்போடு சேர்த்து காசு போட்டு வச்சிங்கன்னா அந்த காசு, அதாவது ஜென்ரலி அது டபுள் ஆறுது அப்படிங்கிறத விட அந்த காசு செலவாகாமல் இருக்கும். அந்த ஒரு நீங்கள் வந்து அது நம்ம ஒன்று ஒரு 1000 ரூபாய் போடுறோன்னு வைங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் டக்குன்னு நம்ம திறந்து பார்க்கும்போது அந்த 1000 ரூபா நமக்கு கை கொடுக்கும். காசு கையில் இல்லாத டைமில் நமக்கு பணம் சேர்க்கறது இல்லை அது மல்டிப்ளை ஆகிறது அப்படின்னா நமக்கு ஸ்மார்ட் சேவிங் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஒரு பேங்க்கில் பணம் போடாமல் அந்த பணம் இரட்டிப்பாக ஆகவே ஆகாது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு 1000 ரூபா போடுறோம், அதுக்கப்புறம் அது குட்டி போடுமா அப்படின்னா அது நம்மளாக பார்த்து சேர்த்து வைக்கிறது தான். நீங்கள் வந்து சேவிங் ஹேபிட் இருக்குது, நான் வார வாரம் ஒரு 100 ரூபாய் நான் என்னை எடுத்து வச்சுடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு மர பொட்டியில் வந்து போடுங்க. மர பொட்டியில் 2 துவரம் பருப்பு போட்டு அதில் 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். What ever it is, நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ. அண்ட் கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு இடம் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு எந்த ஒரு ப்ரைவேட்டாக நமக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்போம், ஒரு பீரோவாக இருக்கலாம், இல்லை எங்கேயாவது சாமி ரூமில் இருக்கலாம், அப்படி எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். அதில் 2 துவரம் பருப்பு போட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம எங்கே வச்சாலுமே தோஷம் கிடையாது, காசும் நமக்கு சேரும். அதே மாதிரி சாமி ரூம் வந்து it's a best place நம்ம காசு வைக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம நிறைய ஸ்லோகம் சொல்கிறோம், விளக்கேற்றுறோம், பூஜை பண்ணுறோம், கற்பூரம் ஏற்றுறோம், இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? அதனால் சுவாமி ரூமில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மூலையில் நீங்கள் ஒரு டப்பாவில் நம்ம அதனால தான் அந்த உண்டியல்னு ஒரு ஹேபிட் இருந்தது, காசு சேர்க்கறதுக்கு உண்டியல் வைப்போம், சாமி ரூமில் வச்சு உண்டியல் வச்சு போடுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உண்டியல், ஒரு மண் உண்டியல், மண் பானையில் இருக்கிற அந்த உண்டியல் வந்து வாங்கி வச்சு அதில் வந்து சேர்க்கலாம், சாமி ரூமில் வந்து சேர்க்கலாம். இப்போ ஒரு ஹாலில் நம்ம வந்து ஒரு கபர்டில் எங்கேயாவது காசு சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. அந்த பர்ஸோடைய நிறம் என்னவாக இருக்கணும்னா ஒன்று பச்சையாக இருக்கலாம், இல்லைன்னா சிகப்பாக இருக்கலாம். ஸோ ரெட் அண்ட் க்ரீன் இது ரெண்டுமே வந்து நமக்கு மணியை வந்து வசியம் பண்ணும்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நிறமும், பச்சை மற்றும் சிகப்பு, இது ரெண்டத்தில் ஏதாவது ஒரு காயின் பர்ஸ் மாதிரியோ இல்லை நமக்கு ஒரு வாலெட் மாதிரியோ வச்சு அதில் பைசா போட்டுட்டு வாங்க. அதுலேயும் நமக்கு என்ன சொல்கிறது, செலவாகாத அந்த காசு அப்படியே அதில் தங்கி இருக்கும். ஸோ நம்ம அதில் 500, 100, 50, 20, 10 போட்டு வச்சுட்டே வந்தோம்னா ஒரு கணிசமான ஒரு தொகையை சேரும்.
Super ma'am. சேமிப்பு அப்படிங்கிறது அந்த காலத்துல ஸ்கூல்லயே இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்
சிறுவர் சேமிப்பு திட்டம் அப்படின்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் உண்டியல்ல காசு போடுறது அதெல்லாம் இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற அந்த யங்கர் ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த சேமிப்பு அப்படின்றதே தெரியாம போயிடுச்சு மேம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வீட்ல இருக்கக்கூடிய அம்மாமார்கள் வந்து அதை எப்படி அவங்களுக்கு டீச் பண்ணணும்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூலில் வந்து பசங்களுக்கெல்லாம் பசங்க கார்டு எடுத்துகிட்டு போயிடுது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஸ்கூலில் வந்து சொன்னாங்க, இந்த ரம்மி விளையாடுறது அவங்க அப்பாவை பார்த்துருக்கும் போல இருக்கு அந்த குழந்தை. ஸோ என்னடா ஃபோனில் பார்த்தா டெபிட் கார்டு பைசா இறங்கிட்டே போச்சான். பார்த்தா பையன் வந்து ஸ்கூலில் போய் ரம்மி விளையாடி இருக்கிற அப்படி இதில் மொபைலில். ஸோ இதெல்லாம் இன்றைக்கி வந்து பசங்களுக்கு சேவிங்ஸாக இருந்ததை விட இந்த கார்டெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக நம்மளுடைய கவர்மெண்ட்டு சேவிங்ஸ் ஸ்கீமே நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச போஸ்டல் சேவிங்ஸ் ஸ்கீமு ஸ்கூல்ல எல்லாம் அப்போ உண்டு. போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் ஸ்கீம் ஸ்கூல்லையே உண்டு. அதனால் I think parents வந்து அதை நிறைய இனிஷியேட் பண்ணணும் பிள்ளைங்களுக்கு. வீட்லேயே ஒரு டம்பாக்ஸ் வாங்கி வைங்க, குழந்தைங்கள வந்து அதில் போட சொல்லுங்கள் பைசாவை. ஸோ அதுவே ஒரு நல்ல ஹேபிட் தான். சுவாமி ரூமில் ஒரு சின்னதாக உண்டியல் வச்சு குழந்தைங்க கிட்ட நீங்கள் வார வாரம் ₹1 காயினோ ₹1 ஒரு அது ஒரு 10 ரூபா காசு கொடுத்து இதை போட்டு வைன்னு சொன்னால் அதுங்களுக்கு ஒரு ஹேபிட் வரும். அப்படி ட்ரெயின் பண்ணுங்க.
Super ma'am. ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். பணம் சேர்க்கறது எப்படி, அதுவும் கிச்சன்லயும் ஹால்லயுமே எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு
ஏன்னா ஜென்ரலி எனக்கு தெரிஞ்ச எங்கள் பாட்டி சுருக்கு பை தான் வச்சுருப்பாங்க. நம்ம அது கூட பேசணுமே.
பேசியிருக்கோம் மேம். உங்களோட சுருக்கு பை கூட காமிச்சே நம்ம பதிவு போட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த சுருக்கு பையெல்லாம் வந்து உண்மையிலேயே அது இடுப்புலேயே இருக்கும். தூங்கும்போது கூட அவங்க இடுப்புலேயே வச்சுட்டு தான் தூங்குவாங்க. அண்ட் அப்போ இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி சேமித்த மாதிரி இன்றைக்கெல்லாம் நம்மளால் சேமிக்க முடியல. ஏன் அப்படிங்கிறதும் தெரியல, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக என்னன்ட்டுன்னு. பட் I think பிள்ளைங்களுக்கு அந்த பழைய இதை நம்ம சொல்லி கொடுக்கலாம்.
கண்டிப்பா மேம். சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம யூடியூப் மூலமா நீங்க நிறைய விஷயங்கள் மக்களுக்கு வந்து ஷேர் பண்றீங்க மேம். நன்றி மேம். நன்றி.
Thank you.